ஹாய் குட்டீஸ், நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கழுகு இருந்துதாம். அது முட்டையிட்டு பறந்து போயிட்டாம். அந்த வழியாக வந்த விவசாயி அதை பார்த்து அதை தனியாக விட்டுட்டு போக மனசு இல்லாமல் தன்னோட கூட்டு தன்னோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாராம். வந்து கோழி அடகாக்கிற கூட்டில் வச்சு அடகாக்க வச்சு குஞ்சு பொரிக்க வச்சாராம். அப்போது ஒரு நாள் பெருசாயிட்டான். அந்த கழுகு கோழிகளோட இருந்து இற இற சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். அப்போ மற்ற கோழிகள்லாம் இற சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். ஆனால் அந்த கழுகு மட்டும் வானத்தில் மேலே பார்த்து வட்டமிடுற கழுகெல்லாம் பார்த்து நம்மளும் இந்த மாதிரி கழுகாக இருந்து வட் பறக்க பறந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினச்சிதாம். ஆனால் அந்த கழுகுக்கு தெரியாதாம், தான் ஒரு கழுகு தான், நம்மளாலேயும் பறக்க முடியும் அப்படின்னு. இந்த மாதிரி தான் நம்மள நிறையா பேர் அவங்ககிட்ட திறமை இருந்தாலும் முயற்சி இருந்தாலும் பயத்தால் தான் வந்து முயற்சியை வெற்றியாக மாற்ற முடியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இனி இந்த கதையை கேட்ட நீங்கள் எல்லாருமே தனக்குள்ளே இருக்கிற திறமையை வெளிப்படுத்தி ஏதாவது ஜெயிச்சு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி. உங்களாலேயும் முடியும்.